வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா சீவலப்பேரி பக்கத்தில் ராமசுந்தராபுரம் இந்த கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த கிராமத்தில் ஒரு மலை குன்று இருக்குது. இந்த மலை குன்றில் ஒரு அதிசயம் இருக்குது. சின்ன கல்வெட்டு, அந்த கல்வெட்டு குகை மாதிரி இருக்குது. அந்த அதுக்குள்ளே ஒரு அதிசயம், அதை என்னென்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே பார்ப்போம். வீடியோவில் வீடியோ வாங்க. வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்து அரசாங்கம் இதை இப்போ சுற்றுலாத்தலமாக ஆக்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு காம்பவுண்ட் சுவர் கட்டி இப்போ பாதுகாப்பு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ போர்டு இன்னும் வைக்கல. அது போர்டு என்னன்னு தெரிஞ்சால் மக்கள் இதில் வருவாங்க. இது ஒரு சின்ன சு சுற்றுலாத்தலமாக இருக்குது. இதில் வந்து ஒரு மலை, இந்த மலை பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு பார்த்திங்கன்னா உள்ள ஒரு வாசல் மாதிரி தெரியுது, உள்ள குகை மாதிரி இருக்குது. அதில் உள் அதுக்குள்ளே ஒரு சின்ன அதிசயம் இருக்குது. அது ஒரு அதிசயமான இடம் இருக்குது. வாங்க இப்போ உள்ளே போய் என்னென்னு பா இருக்கிறத பார்ப்போம். வாங்க, உள்ளே ஒரு தெய்வம் இருக்குது. தெய்வம் வந்து இங்கே இந்த தெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா விபூதி வச்சுருக்காங்க, சந்தனம் வச்சுருக்காங்க. அதுக்கு தெய்வத்தை கு குளிப்பாட்டுறதுக்காக சின்ன குழி தோண்டி வச்சுருக்காங்க. மேலே ஒரு கல்வெட்டு தெரியுது. இதில் கல்வெட்டு எழுத்து படிக்க முடியல. அதுக்கப்புறம் அந்த அதிசயம் என்னன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா இந்த இதான் பார்த்தீங்கன்னா இந்த இடம், இந்த ஈரமாக இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டாக ரவுண்டாக இருக்கு பாருங்க. இந்த இடம் வந்து எப்பவுமே இப்படி தான் இருக்கும். அதாவது வருஷம் ஃபுல்லாக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இந்த மாதிரி தான் இருக்குமா. அதாவது இது என்ன எண்ணெய், அதாவது எண்ணெய் சொல்லுவாங்க, எண்ணெய் படித்தா அந்த மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்களே. இப்போ நீங்கள் பேப்பரில் எண்ணெய் கொட்டுனா பேப்பர் நமந்து போயிடும். அது மாதிரி இந்த இது எண்ணெயும் இல்லை தண்ணியும் இல்லை, இது என்ன இதுன்னு தெரியல. ஆனால் இது வருஷம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. கோடை காலத்தில் இதே மாதிரி இருக்குது, குளிர் காலத்தில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த இதுக்குள்ளே ஒரு சின்ன ரெண்டு உருவங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த இந்த உருவங்கள் வந்து என்ன உருவங்கள்னு தெரியல. உங்களுக்கு கம் தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மலை முனிச்சி மலை. ஹைவேலேருந்து ஒரு நாலு கிலோமீட்ரு, நம்ம திருநெல்வேலி ஹைவேலேருந்து நாலு கிலோமீட்ரு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா, சீவலப்பேரி ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த முனிச்சி மலை இருக்குது. வாங்க, அதை நிர்வகிக்கிற ஒரு ஆள் இங்கே இருக்காங்க. அவங்க பேர் என்னன்னு கேட்போம், அவரை பற்றி விசாரிப்போம். பேர் சுப்பையா.
இப்போ இது ஆட்சி பாருன்னு அந்த காலத்துல சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
இது ஆ ஆ
இப்போ வந்து திடீர்னு கவர்மெண்ட் வந்து இதை ஒரு அனுமதி பட்டு என்ன வரலாறு இருக்கலாம், அதை பற்றி போர்டு வைக்க போகிறோம்னு கட்டி அப்படி பார்த்தாங்க.
ஆ
பார்த்து இந்த பானை பொ பொங்கல் வச்சாங்க.
பொம் சாமியும் சரிங்க.
அது சாமி கும்பிட வருவாங்க. கும்பிட்டு பொங்கல் வச்சு எல்லாம் மாதிரி நல்லா இருக்கான். கும்பிட்ற கும்பிட வந்தவங்களுக்கு எவ்வளோ நல்லா இருக்கலாம், அது வருவாங்க.
ஆ ஆ சரி. இந்த சாமி பேர் தெரியாது.
ஆட்சி பாடம் தான் கொடுத்தோம்.
ஆணி ப ஆணி.
அது சா அது கணேசன் இருக்கார்.
உள்ளே இருக்கார்.
அது அங்கே அங்கிட்டு இருக்குது.
சரி.
நாங்கள் இது ஆஞ்சுன்னு தான் சொல்லுவோம்.
ஆ.
அது வந்து எதிர்னு சொல்லுவாங்க.
ஆ.
எதிர் தங்கம் இருக்குது, எடுக்க முடியாதுன்னு.
ம். சரி.
இப்போ அதான் இப்போ அவங்க வந்து சாமியார் கும்பிட்டுக்கிட்டு குங்குமம் வச்சு சந்தனம் வச்சு ஆனால் எல்லாம் இருக்குது.
கும்பிட்டுக்க. ம். சரி.
வந்து வார ஆளுங்க கும்பிட்டு போயிட்டு போவாங்க.
மேலே இப்படி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் இருக்கார். இந்த மலையில் ஒரு விநாயகரை செதுக்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக அம்மன் இருக்காங்க. தேவி ஒரு அம்மன் இருக்காங்க இருக்குது. இதெல்லாம் சிதைஞ்சிருச்சு. ஆனால் இது பழைய நூற்றாண்ட பல காலங்களாக ஆயிடுச்சு. அவங்களுக்கு தெரியல. அவங்க சின்ன சிறு குழந்தையிலேருந்து இப்படி தான் இருக்குங்கிறாங்க. வாங்க கொஞ்சம் மலை மே இந்த குன்று மேலே ஏறி போய் பார்க்கலாம். அடுத்தோட மலையோட முழு முழு உருவம். இதோட மலையோட பின்பகுதி கடைசி, அதாவது அந்த நாங்கள் முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த மலை குன்று குகைக்கு பின்பகுதி ஒரு சிறிய மலை. மக்களே, எங்கள் வீடியோ பாருங்கள். ஆட் மனோகரன் நாற்பத்தெட்டு தொண்ணூத்தஞ்சு யூடியூப் சேனல் பாருங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.